சோப்புல கிளி சிற்பம் செதுக்கக்கூடிய ஒரு சிலோன் கைதி, ஒரு இலங்கை கைதி, அவன் வந்து பவுடர் வழக்கில், போதைப்பொருள் வழக்கில் கைதாகி உள்ள 17 வருஷங்களுக்கு மேலே மதுரை ஜெயிலில் இருந்தான். அந்த பச்சை கலரில் குளியல் சோப்பு கிளியாக சிற்பம் செதுக்குவான். அதுக்கு அழகு வைக்கும்போது லைபாய் சோப்பில் அழகு செஞ்சு அதில் கோர்த்து விட்ருவான்.
ஓ, ரோஸ் கலர்.
ரோஸ் கலர், சிவப்பு கலரில் இருக்க மாரி போட்டு விட்ருவான். சிற்பம் செதுக்கிற வைக்க மெல்லிய தகடு இருக்கும்ல, கூர்மையான தகடு, அதை வச்சு ஒரு கைதியோட கன்னத்தில் கிழிச்சு விட்டான். அந்த குற்றத்துக்காக அவனை செல்லில் போட்டிருந்தேன். அந்த பனிஷ்மெண்ட் முடிஞ்சு அவனை வந்துட்டான். இனிமேல் உனக்கு அந்த தகடு தர மாட்டோம், நீ செல்லில் செதுக்கக்கூடாது அப்படின்னோன்னா இவன் எவ்வளோ கெஞ்சி பார்க்குறான். ஐயா, நான் 17 வருஷம் இருந்திருக்கேன், ஒரே ஒரு தடவை அவன் என்கிட்ட ரொம்ப சேட்டை பண்ணதுனால நான் அப்படி செஞ்சுட்டேன், அதுக்கு தான் தனியாக பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, திருப்பி எனக்கு அந்த தகடு கொடுங்க தகடு கொடுங்கன்னு கேட்குறான், கொடுக்கவே மாட்டேன்னொன்னா அவன் ஒரு மரத்தில் ஏறிட்டான். இப்போ மரத்தில் ஏறி அவன் தூக்கு போட்டு தொங்க போகிறேன்னு சொல்லி அவன் மிரட்டல் விடுறான். இது வெறுமனே மிரட்டலாமல் நம்ம நினைக்கவே முடியாது. நிறைய மரணங்கள் வந்து சிறைக்குள்ளே இப்படி மரங்களில் ஏறி கீழே விழுந்து செத்தவங்க நிறைய பேர். நான் எல்லா நேரமும் எல்லாத்தையுமா நான் இங்கே கிழிச்சிக்கிட்டு இருக்கிறேன், அதனால் எனக்கு அந்த தகடை கொடுங்க, நான் என் பாட்டில் பொழுது போகாமல் என் மனக்குறை இருக்கிறேன், நான் என் பாட்டில் சிற்பத்தை செதுக்கிட்டு என் பாட்டில் இருப்பேன் கொடுங்கன்னு அவன் கேட்குறான். அது செய்ய கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இறங்க மாட்டேங்கிறான். கடைசியில் அவன் அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அவனோட துண்டை கிழித்து முறுக்கி கயிறு மாதிரி கட்டி உருவஞ்சுருக்கு போட்டு கழுத்துலேயும் மாட்டிக்கிட்டான்.